உட்காருங்க உட்காருங்க, ஏன் போறீங்க? இருக்கு. கண்ணு வைக்க
எப்படிப்பா செல்வா அப்படியே கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி, கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டே நடி.
கண்ணு கண்ணு ஒரே போடா போடா நல்லா இருக்கா?
ஆமா போடுறா.
மாத்தி போடுவோமா? அப்பா போடவா?
என்னது நல்லா இருக்கேன்.
இல்லப்பா நான் போடவா? நான் உங்கள்ட்ட கேக்குறேன்.
நல்ல ஆட்டத்தை போடுறேன்றியா?
அப்படி சொல்லுங்கப்பா.
எப்பா இந்த பிள்ளை என்ன சொல்லு, என்னன்னு கேள்ப்பா. அதே அவர் ரெடியா இருக்காப்லையா?
அவர் சித்தப்பா
என்னைய நான் பார்த்துக்கிறேன், நீ செய்யாதுன்றாப்ல.
என்ன என்ன எப்படி சொல்லிட்டு இருக்காரு? கேட்க கூடாதா? உன்னை பம்புக்கிறதுக்கு ரெண்டு பேரும் இருக்காங்க சித்தப்பா.
ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு விஷயம் என்னன்னா, சரி சரி சரி
யார் தம்பி பச்சை லைட்டை மூஞ்சில அடிக்கிற?
நிஜமா நம்ம குழந்தைய நம்ம விடுமா? தாளக்காருக்கு ஒரு மாதிரியா இருக்கான். பச்சை லைட் அடிச்சா அவருக்கு வந்து சேகு பிளேட் அடிச்சாதான் பிடிக்குமா?
எப்படி இருக்க? அப்படியா?
சேகு பிளேட்னா என்னன்னு தெரியும், அர்த்தம் தெரியுமில?
தெரியாது எனக்கு.
அந்த லைட் தான் பிடிக்குமா தாளக்காருக்கு?
வச்சுக்கவா விட மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கோ ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. வச்சுக்கவா வச்சுக்கவா வச்சுக்கவா.
என்ன வலிச்சு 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 கீழே விடுறது?
இல்ல யார்கிட்ட என்ன பேசுறது? வேற வழியில உங்ககிட்ட பேசுறேன். இல்ல இருக்கா இல்லையான்னு பாத்துக்கிறேன்.
என்ன செய்ய, நான் என்ன பண்றது?
உள்ள உள்ள போயிடுச்சானு.
எனக்கு அதான வேலை. எப்பா கூட்டு போய் டெஸ்ட் பண்ணு என்னன்னு.
ஏ இன்னைக்கு தான் நல்ல விதமா அந்த புள்ள சொல்லுச்சு. எங்க அம்மாட்ட எல்லாம் பேச மாட்டாருன்னு பத்தியா பேசிட்டாரு.
வேற என்ன செய்யறது?
எப்படியா நீங்க சித்தப்பா இப்படி ஆயிட்டீங்களே?
என்ன நானும் இப்படியும் மூடுறதுன்னா அப்படித்தான் இருக்கேன்.
இல்ல இல்ல நீங்க பேசுங்க பேசுங்க பேசுங்க. ஆமா சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள
நான் என்ன பண்ணுவேன்? செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சித்தரும்பு போற உள்ள வரவா,
சாரே கொண்டு வரவா.
சித்தரும்பு போற உள்ள வரவா, வேண்டியதனை கேளாமா, இரவும் முன்னால பாபம் உள்ள வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள. செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சித்தரும்பு போல உள்ள வரவா.
எப்படி நீங்க சொல்லி கொடுத்த மாதிரி ஆடுறனா?
நான் இப்ப சொல்லி கொடுத்தேன்?
இப்பதானே சொன்னீங்க நான் சொல்ற மாதிரி ஆடு.
உனக்கு சொல்லிக் கொடுத்தவர் அஞ்சு உட்காந்துருக்காரு. அந்த குனியில வர வருவேன்.
செங்கரும்பு
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா.
செங்கரும்பு சாறு.
ஓகேடா,
அப்புறம் ஓகேவா? ஏதோ முடிஞ்ச அளவு செஞ்சனா போதுமாப்பா?
போதும்டா, போதும். காலைல ஆளை வேணாம் தெரியும்.
நம்மள கூப்பிடுறோமா? அப்படியா? சரி.
ஓஹோ, சீட்டு கட்டு ராஜா ராஜா, இங்கே திரும்பி பாரு லேசா அள்ளி லேசா, ஊட்டி மலை ஐயோ ரோஜா உன்னை ஒரு தடவை. ஏய் என்ன ரெண்டு பேரும் உட்காந்து நோட்டீஸ் அடிக்கிறியா?
ஒரு தடவை நான் என்ன பண்றது? காதா கடையிறது.
சித்தப்பா சித்தப்பா, பொம்பளை பிள்ளை எப்படி குத்தி அழகா இருக்கு தெரியுமா சித்தப்பா?
என்னப்பா?
அதான் நேத்து கூட இப்படி இல்ல சித்தப்பா. நேத்து கூட நாடகத்துக்கு போல டென்ஷனுக்கு பேண்ட் சட்டை வந்த மாதிரி வந்துட்டாங்க. காலி தூக்கி எடுத்து அங்க போய் விழுகிற மாதிரி இல்லை. பாரு சித்தப்பா, கொப்பு கொலைப்பா எனக்கு தான் கொடுத்து வச்சிருக்கு.
உனக்கு
ஆமா, எப்படி எதிர். ஆனா சமயக்கருப்பமா ஒரு கோடி கும்பிடு. ஆனா ஒண்ணு, எனக்கு லட்ச ரூபா நான் ஒத்த ரூபா சம்பளம் கூட எனக்கு வேணாம். ஆனா விடிய விடிய அந்த பிள்ளை கட்டி பிடிச்சதுனாலே போதுமே எனக்கு. இந்த ஆயுசுக்கும் நான் மறக்க மாட்டேன் மாமா.
அது சரி.
எங்க பிள்ளைய காணாமே எவ்வளவு ஆசைப்பட்டு வந்தேன். ஆனா உண்மையில வந்தது கனவு நிஜமாயிருச்சு. அந்த ஆத்தாவுக்கு தான் கோடி கும்பிடு. ஆனா நல்லா ஒரு சின்ன விஷயம்,
என்ன
சின்ன விஷயம் அதுமா சித்தப்பா, நேத்து இருந்த சொல்லவே ஆசை,
என்ன என்னப்பா என்னடா ஊர்வலம் போகுது?
சொல்லவே ஆசையா இருக்கே சித்தப்பா.
முளைப்பாரு இல்லாம சும்மா போகுது.
ஏ ஹாய்,
என்ன நடக்கு?
சாக்கு அடிக்குதாம்ல.
தொட்டோன்னே சில்லுன்னு ஏறுது.
ஏற முடியும் உனக்கு?
ஹாய்,
ஐயா ரொம்ப வீக்காவில் இருக்காங்க.
உங்களை வர்ணிக்கலாம்னு ஒரு ஆசையா இருக்கு, வர்ணிக்கவா? கல்லின் மீது ஒளி விழுந்தால் சிற்பம், கல்லின் மீது ஒளி விழுந்தால் சிற்பம். பெண்ணே, நான் உன் மீது விழுந்தால் கர்ப்பம்.
ஐயோ விழுந்தோடனே கப்பம் வருவாங்களா?
கண்ணே, உன் நெற்றி ஒரு திங்கள், உன் கூந்தல் ஒரு செவ்வாய், உன் உதடு ஒரு பூதன், உன் மேனி ஒரு வியாழன், உன் கை ஒரு வெள்ளி, மொத்தத்துல நீ ஒரு சனி.
காரியம் வர்றதுக்காண்டி சொல்றேன் பாத்துக்க.
கொஞ்சம் குனி.
ஏய் என்னப்பா வசனம் டைலாக்ல ஸ்பெஷலா இருக்கு.
ஆமா சித்தப்பா. ஆனா எங்க என்ன பேசுமா? ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்குது. பேசுமா? ஐயே, வா
ஆளி மண்டையும் பத்தீங்களா சித்தப்பா?
குரல் நல்லா இருக்குப்பா.
இவரு என் மேல விழுவாரா? நான் கர்ப்பமாயிருவானாமே
அப்புறம் யார் மேல விழுகிறது?
கல்லில் சொன்ன என்னது?
அவர் மேல.
கல்லில் மீந்தா
கல்லின் மீது ஒளி விழுந்தால் சிற்பம் சித்தப்பா. பெண்ணே, நான் உன் மீது விழுந்தால் கர்ப்பம்.
டே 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 டே, இதெல்லாம் ஓவரா இல்லையா? நீ பேசுனீல, நான் பேசாம இருந்தேன்ல, நான் பேசுறேன். இவன் என் மேல விழுந்து நான் கர்ப்பமாயிருவேன். இதெல்லாம் அநியாயமா இல்ல? இவனை வச்சு நான் என்ன காதா குடையிறது சித்தப்பா?
அவன் சொல்றது அர்த்தம் இருக்குமா?
எப்படி பெருசா இருக்கும்.
பனை மரம் எவ்வளவு உயரம், சின்ன பள்ளி விச்சு வச்சுட்டு ஏறுதா, அதனால சொல்றேன்.
அப்படியா?
அம்மா இங்க வரு. டிவி 16 இன்ச்சு டிவியா இருந்தாலும் சரி, 32 இன்ச்சு டிவியா இருந்தாலும் சரி, ரிமோட் இம்படுத்தியா.
பலே பலே.
அப்ப நீ என்னை வேலை பார்த்துருவேன்ற.
வந்தாச்சு, வேலை பார்க்காம விட்டுருவனா?
ஒரு பொம்பளை பாரு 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 பாரு, நீ பாரு.
பார்க்காம விட்டுருவனா?
உன்னைய மாதிரி யாரெல்லாம் வேலையை பார்க்க கொடுத்தா நானு பார்ப்பேன் வேலை.
நீங்க என்னை பார்க்க எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க?
ஆமா, நீ எப்படி பாக்குற?
அம்மா நான்லாம் நறுக்கு சுருக்குன்னு பார்ப்பேங்க வேலை.
அப்படியா?
என்னை
நீ எப்படி வேலை பாக்குறேங்கிறத நான் பார்க்க போறேன் இன்னைக்கு. நீ எப்படி வேலை பாக்குறேன்னு.
பார்க்காம இருக்க மாட்டேன். என்ன
ஏயா, ஒரு பொம்பளை வந்து இடிச்சு விட்டு, இடிச்சது இல்லாம கையை உரசுற, காலை உரசுற, என் கண்ணத்தை பத்தி பேசுற, என் வாயை பத்தி பேசுற, என் உதட்டை பத்தி பேசுற, எதுக்குயா பேசுற அப்படியே?
ஏன் பேசக்கூடாது?
ஆ ஆ ஆ ஆ
ஆம்பளை ஏன் பாக்குறியான்? பார்த்தா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கண் உதட்டுக்கு லிப்ஸ்டிக்கு, கன்னத்துக்கு ரோஸு, காதுக்கு தோடு, தலைக்கு பூவு, இம்புட்டு அதிகமா செலவு பண்ணி உங்க மேனி அவ்வளவு அலங்காரமா கொண்டு வரீங்களே, எதுக்கு?
ஆ ஆ ஊர் பைய பாக்குறதுக்காக நான் இவ்வளவு ஜோடிச்சுட்டு வரேன்.
நாங்க பார்க்கத்தான். நாங்க பார்த்தா தான் உங்களுக்கு மோச்சம், இல்லைன்னா வீச்சம்.
பாத்தியா? ஆஹா, ஐயோடா, இங்க பாருங்க வீச்ச மாம்பழ வீச்சா. நீ என் கைய தொட்டதுக்கே அப்படியே மணிக்கட்டோட தெரிச்சிர உன் கைய.
ஆமா, யாருக்கு ஏங்க எதுக்கு தெரிக்குது?
ஆ ஆ
இங்க பாருங்க, உண்மையில ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
சமயக்கருப்பு மாமா ரசீது போட்டதுபடி இன்னைக்கு 8 மணி அறுதி, காலையில 8 மணி அறுதி எனக்கு பொண்டாட்டி.
ஆ அட குடுக்கி.
ஐயா
அம்மா.
என்ன ஒரு தைரியம் இருந்தா நான் மத்த பொம்பளை மாதிரிலாம் பேச மாட்டேன், அசிங்க அசிங்கமாலாம் பேச மாட்டேன்.
இல்லம்மா, அவன்
என்ன நீ என்ன பேசுறியோ உன்னை பேச விடுத்தா நான் பேசுவேன். என்ன பேச விடாம எனக்கு பேச தெரியும். ஆனா நீ பேசட்டும் வைக்கிற, நீ வந்து என்ன உனக்கு பொண்ணையோ எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது சித்தப்பா.
இருக்கட்டும்மா,
அவனுக்கு நான் பொண்டாட்டியா சித்தப்பா, லூசு பைய சித்தப்பா.
எப்படி வச்சு காலத்தை ஓட்டு, வேற வழி இல்லை.
வேற வழி இல்ல. இன்னைக்கு எனக்கு கடவுள் அளந்தபடி இதே.
ஆமா ஆமா, உண்மையிலதான்.
அப்படியா? புருஷா புருஷா இங்கே இருந்துச்சு விளக்கமா ராஸ்கல். கூழுக்கு ஆசை மீசைக்கு ஆசைன்னு சொன்ன மாதிரி உனக்கெல்லாம் எத்தனை தட்டி பொண்டாட்டி கேக்குது? என் தொட தட்டி கூட இல்ல.
அம்மா எல்லாம் கேளுமா, என்ன கேளுமா.
ஏமா இங்க வருமா? தொட தண்ணி விட இல்லாம இருக்கலானா? எறும்பு திருக்காண்டுதான் ஏற ஏற எப்படி இருக்கு, முணு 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 ஊற மாதிரி இருக்காதா? அது மாதிரி தான் எறும்பு மாதிரி.
உன் குருநாதர் யாருப்பா?
கட்டெரும்பு இவன் சித்தெரும்பு, அவன் கட்டெரும்பு.
நேற்று உங்க ஒரு குருநாதர் தான் வந்திருந்தாரு. சரி சரி, அந்த
ஆமா, எங்க குருநாறு 10 அடி பாஞ்சா நான் 16 அடி பாய மாட்டேனா?
அப்படியா?
ஆமா
ஆளு மட்டும் வளரல, வளர்ந்துருந்தா நீ பாஞ்சிருப்ப பாஞ்சிருப்ப.
ஆமா,
நீ எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கல, என்ன பள்ள மாதிரி போயிரு, அக்கா தங்கச்சியோட பிறக்கல, எடுவட்ட பயிரு, கடிக்கி குடிக்கி அப்படிலாம் நான் உன்னை பேசுவேன்.
பலே சூப்பர் கேள்வி.
ஆனா நான் பேச மாட்டேன்.
இந்த பேசிட்டீங்கல்ல?
இல்ல இல்ல, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோட பிறந்தவன் நானு. என்ன அண்ணன் தம்பியோட பிறந்தவன் நான். கும்பிடுறது ஒரு நான் கும்பிடுற சாமி ஒரு ஆம்பளை, என்ன நான் கட்டிக்கிட்டது ஒரு ஆம்பளை, நான் பெத்துக்கிட்டது ஒரு ஆம்பளை.
இல்ல நீங்க. ஆமா,
அதுதான் நான் ஆம்பளை இனத்துக்கும் குணத்துக்கும் மரியாதை கொடுத்தா நான் பேசுவேன்.
ஆனா பெண்களுக்கு நான் வந்து எப்பயுமே மரியாதை கொடுத்து தான் பேசக்கூடியது. ஏன்னா என்னை பெற்றது ஒரு ஆத்தா, நான் வழங்கக்கூடிய ஒரு அம்மன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே பெரிய உலகத்திலேயே தலை சிறந்த பெண் யாருன்னா பெண் தான். அதனால பெண்களுக்கு மரியாதை கொடுத்து தான் நான் பேசுவேன்.
எங்களுக்கு இறக்க குணம் இருக்கியா நிறையா?
உங்களுக்கு ஏத்த குணம் தெரியும்.
ஏன் இறக்க குணம் இருக்கு, ஈவு இறக்க எல்லாமே எங்களை இருக்கு. ஏன்னா உள்ளார உட்காந்துருந்தோம்ல, அப்ப வேர்க்குது ஒழுகுச்சு.
ஆமா ஆமா,
அப்ப ஒரு அக்கா வந்தாங்க. எங்க அந்த அக்காவை காணோம்? அக்கா முதலே சொல்லியிருந்தீங்களா?
அக்கா அக்கா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருச்சு.
ஏன்னா ஏன்னா என்ன இப்படி வேர்த்து ஒழுகுதே உங்களுக்கு, எனக்கு பாவமா இருக்கு.
ஆமா.
முதலே சொல்லியிருந்தீங்களா உங்களுக்கு ஒரு பேரு கொண்டாந்து கொடுத்துருப்பாரு அப்படின்னு கேட்டாங்க அக்கா. அக்கா வாழ்க வளமுடன். என்ன மனசு பத்தியா?
ஏன் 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 உங்க இடம் நீங்க சொல்றீங்க?
அதான் எங்க ஏன்னா ஏன்னா உங்க இடத்துல எத்தனை பேர் இருக்காங்களே, யாராவது வந்து கேட்டாங்களா?
வேனை விட்டு ஏன் இருமா, ஏன் இருமா, வேனை விட்டு இறங்கணும்னு ஐயா வாங்க நீங்க வாங்க அப்படின்னு சாப்பிட யாரு கூட்டு போனா?
உன்னைய தானே கூப்பிட்டாரு?
யாரு கூட்டு போனா?
ஏ உன்னைய தானே கூப்பிட்டாரு, என்னைய கூப்பிடவே இல்லை.
ஏன் நீ எங்க போன? உங்களை ஏன் போல சாப்பிட கூப்பிடலையா?
நான் சாப்பிட வரலையே, என்னைய கூப்பிடலையா? எங்க கடுக்க போட்டு மாமா அக்கா, மாமா அவர் தானே கூப்பிடணும், என்னைய கூப்பிடவே இல்லையே அவரு.
கூப்பிடலையா? எங்க அவரு கூப்பிட்டாரா இல்லையா?
மாமா வாங்க மாமா.
இப்படி ஏமாத்திட்டீங்களே.
ஏன் மாமா இப்படி பண்ணீங்க? ஏன் மாமா உங்களுக்கு பிடிக்கலையா? உங்களுக்கு பிடிக்கலையா? பிடிச்சிருக்கா? நீங்க பிடிச்சிருக்குன்னு சொன்னா தான் நிப்பேன், பிடிக்கலன்னா உள்ள போயிருவேன்.
என்ன பேயா குடிச்சிருக்கு?
போவா? என்னைய உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? டீ எங்க மாமா?
சிவலாங்குடியில 8 ஏக்கர் க்ளோஸ் முடிஞ்சு
போச்சு.
பூ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா, பூ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
அவ்வளவுதான். ஆஹா,
எங்க மாமாவுக்கு ஒரு பாட்டு.
அத போய் வீட்டுல செய்யுங்க.
உங்க மாமாவுக்கா? சிவலாங்குடி மாமா. ஆனா பாத்தீங்க 8 ஏக்கர் க்ளோஸ். வீடு வீடு எது கார வீடு எது இருக்கா? ஆனா போனா வராது.
மாமா ஒண்ணு வேணாம், ஒரு மஞ்ச கயிறு ஒரு மஞ்ச கிழங்கு போதும். என்ன உங்க பின்னாலே நான் வர்றேன், நீங்க மட்டும் ஊன்னு சொல்லுங்க, நான் உங்களை உட்கார வச்சு சோறு போடுறேன்.
போதும், முடிச்சு முடிச்சு, அவ்வளவுதான். எங்க அவங்க வீட்டுக்காரமா இருந்தா எங்கம்மா போங்க, வீட்டுல போய் விளக்க மாதிரி செருப்பு இருந்தா எடுத்தாங்க.
நாளைக்கு கஞ்சி இல்ல, நாளைக்கு கஞ்சி இல்ல, அதெல்லாம் இல்ல.
இங்க வருமா, வார்த்தை அளந்து பேசுமா, நீ அளந்து பேசு, என்ன பேச்சு பேசுற?
ஆ நீ அளந்து பேசு, நீ அளந்து பேசு, நீ என்ன பேசுற?
என்ன ஒரு ஆம்பளை பையன் நிக்கிறேன், எவ்வளவு தைரியமா நீ வந்து என்ன ஓங்கி பேசிக்கிட்டு இருக்க? எவ்வளவு ரப்பு இருக்கணும் உனக்கு.
உனக்கு எவ்வளவு ரப்பு ராய் இருந்தா ஒரு பொம்பளை போய் தொட்டுட்டு என்ன நீ பாட்டுக்கு பேசுற, அது இல்லாம தொட்டாலும் பரவாயில்ல, என் மேல விழுந்து என்னை மாசமாக்கிறேன்றா. அடே அடே, ஆளோட சங்கதி தெரியல உனக்கு.
இங்க பாருங்க, யாரு
சரி வேணா, போ போ போ, சின்ன பையன், போ போ போ.
யாரு இங்க வருமா போமா, நீ வேணா என்னை சின்ன பையனை நினைச்சு பாக்குற, சின்ன பையன் கிடையாது, வேற எவன்ட்டே வச்சுக்க. என் மாமா
அடுத்த வருஷமா நீ தேறிடுவடா சங்கத்திலே அவ்வாடுறா உனக்கு அடுத்த வருஷத்துக்கு.
ஓகே.
சின்ன உளிதான் தண்டி மலையவே உடைக்குது. அப்ப அதை பாத்துக்க, உடைச்ச எரிஞ்சு தள்ளி தள்ளியா நொறுக்கி போய் பாத்துக்க.
அப்படியா? உளுத்துருவ, உடைச்சிருவ. சரி முடியாது. சரி சரி, உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன்.
போட்டுமா?
போடும்.
ஆடுன பாடுன.
ஆடுவேன், பாடுனா பாடுவேன், படுத்தா தூங்கிடுவேன். ஓ இஷ்டம், என்ன வேணாலும் பண்ணு. சட்டு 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 சல்லு சல்லு
ஆனா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா தொட தொடத்தாங்க ஆசை வரும்.
வருமா? வந்துடுறேன். இன்னைக்கு லென்த்தா போக முடியாது.
வந்து ஆமா சரி கொடுங்க சித்தப்பா.
அப்படியா? புரியா?
கையில பிஞ்சைக்குள்ளே
கையளவு குஞ்சைக்குள்ளே
கணக்கில்லாத வாழ மரம்,
கணக்கில்லாத வாழை மரம்,
வாழ மர தோப்புக்குள்ளே நான் கூட்ட போறேன் கலப்ப.
வாழை மர தோப்புக்குள்ளே
உன்னை பூட்ட போறேன் கலப்ப,
நான் கூட்ட போறேன் கலப்பு.
இன்னைக்கு சிவலாங்குடி மண்ணுல ஓட்ட போறேன் பொழப்ப.
நான் ஓட்ட போறேன் பொழப்ப.
கையில
கையளவு குஞ்சைக்குள்ளே கணக்கில்லாத வாழை மரம்,
கணக்கில்லாத வாழ மரம்,
போமா பிள்ளை போய் அமத்து உள்ள போய். ஆட நாசமா
நான் ஏச பிள்ளையோட
அம்மா பாலு
பிள்ளை அமத்து.
வண்டியில வரையில அம்மா என்ன சொல்றீங்க? ஆனா மேல
ஐயா உமிஞ்சைக்குள்ள கணக்கில்லாத வாழை மரம்.
சித்தப்பா, உரச உரச எனக்கு தில்லுன்னு ஏறுது சித்தப்பா.
ஏறுதா?
ஓ கெண்ட காலு தெரிக்குதடி சீல கட்ட இறக்கு, ஓ சீல கட்ட இறக்கு,
ஓ கெண்ட காலு தெரியுதடி, சீடி கொஞ்சம் இறக்கு, ஓ சீடி கொஞ்சம் இறக்கு.
ஓ நெத்தி மேல கொஞ்சம் முடி மேல கொஞ்சம் ஒதுக்கு, ஓ மேல கொஞ்சம் ஒதுக்கு.
இதுவா தந்தி அடிச்சானே என் மச்சானே, இதையை கைய பிடிச்சானே கை வச்சான். என்னாடி நீ அடியே கொஞ்சம் சொல்லு, இந்தாடு அதனாத சொல்லு, அங்காது அங்காது தானே. ஏவாகான ஆழ மரம் ஆழ மரம் அங்கு விழுது 16 தண்ணீரம் தானே ஆடிருந்தானே. பழைய சூப்பரியா.
சூப்பரா ஆடுதுப்பா பிள்ளை. ஆனா ரெண்டு ஆட்டம் தனித்தனியா ஆடணும்னு ஆசை.
ஆடி ஆடி
ஓ ரெண்டு ரெண்டு ஆட்டம் போதும். ஆமா ஆமா.
பச்சனை நெத்தி பொட்டு என் கையால
பச்சனானத்தி போட்டு என் கையாலே மச்சானி தொட்டு ஓரமரோ பூ பூத்தது ஓராயிரம் வண்டாடு அது கொஞ்சம் இல்லை வாசம் இல்லை.
வச்சனா நெத்தி பொட்டு என் கையாலே மச்சானே நெஞ்ச தொட்டு.
நீ போட்டுட்டியா? நான் ஒரு போர் போடவா?
ஆமாம்மா
சின்ன சின்ன சீசாவில,
பெரிய சீசாதான்.
சின்ன சின்ன சீசாவில, சின்ன சின்ன சீசாவில
இந்த தண்டி சின்ன சின்ன சிசாவிலே
நான் சேர்த்து வச்சேன் சீனா போட்டு, அது சேர்ந்துச்சோ சேர்ந்துச்சோ சேர்ந்துச்சோ, அது சேர்ந்துச்சோ சேரலையோ என் கருத்த மச்சான தீயிலே, அந்த சின்ன சின்ன சீசாவிலே நான் சேர்த்து வச்ச சீனா, அது சேர்ந்துச்சோ சேரலையோ கருத்த மச்சானத்தியிலே கருத்த மச்சானத்தியிலே.
ரெண்டுல நீ உன்னை தொடுமா இந்த பொண்ணுகிட்ட வெக்கப்படலாம். கட்டி கட்டி காலு வலிதாமா.
நீ துண்டு விட்டு வாழ தொடலாமா?
ஆலமரம் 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 இது ஆலமரம் இது ஆலமரம். அந்த விழுது பதினவுற தன்னே நானே தானே.
நானே நானே.
அந்த விழுத விட்டு கீழே இறங்கி கீழே இறங்கி கீழே.
ஓகே.
நான் உங்களை காதலிக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா?
ஐயப்பா ரொம்ப சிரமமே.
ஆமா,
கொஞ்சம் கஷ்டம் தான், முயற்சி பண்ணி பாரு.
முயற்சி பண்ணி பார்க்கவா?
ஆமா, நீ என்னை கட்டி பிடிக்கிறதா இருந்தா கூட ஒரு ஆட்டம் எடுத்து வரணும் சுத்தி.
ஆனா உண்மையில திருமலை நாயக்கர் மகால் மாதிரி இருக்குப்பா.
ஏடா ஏய், இதை விட பெருசெல்லாம் இருக்கு, இதை போய் பெருசுன்றிய பாருன்னு. இது பெருசா?
ஆனா
இது பெருசா? நல்லா பாரு.
இல்ல இல்ல இல்ல
இத அண்ணே, இதெல்லாம்
அல்ல கிரேட்டர் குண்டியாட்டம் இருக்கு போலப்பா. சரி இருக்கட்டா,
அடே தம்பி,
ஏண்டா கிரைண்டர் அதான் சுத்துது குழவி கழுவான்.
நான் உங்களை காதலிக்கிறேன்.
அப்படியா? பண்ணுங்க பண்ணுங்க.
உங்க பேர் என்ன?
என் பேரா? என் பேரா? என் பேர் உசுப்பிரியா.
ஆமா, உசுப்பிரியாவா? என் பேர் அனுப்பிரியா.
என்ன அனுப்பிரியாவா?
ஏத்தவா?
என்னத்தை ஏத்தவா?
உங்க பேர் என்னங்க?
என் பேர் புவனா.
உங்க பேர் புவனா.
ஆமா,
என் பேர் கலை வேந்தன்.
கலைவேந்தன்.
எவ்வளவு நைஸா சொல்றேன்.
நீதானா அந்த யூடியூப்ல பார்த்த கலைவேந்தன்? நீதானா?
ஆமா, எவ்வளவு நைஸா சொல்றேன். பொம்பளை பிள்ளை ஆம்பளை பையன் புவனா காதல் வருமா?
அப்ப எப்படி வரும் சொல்லுங்க.
புவனா கலைவேந்தன், நான் உங்களை கல்யாணம் பண்ணலாம்னு
புவனா கலைவேந்தன்.
இந்த உலக்க எடு ரெண்டு பேரும் மண்டையில போட.
ஆசைப்படுறேன்.
என்ன
சரி பண்ணுங்க பண்ணுங்க.
இப்படி எதனாலும் சொன்னா தானே காதல் வரும்.
லவ் பண்றீங்க?
பண்ணு பண்ணு பண்ணு.
லவக்குன்னு குறவழி பிடிச்சாப்ல புவனா I love you, நான் உன்னை கல்யாணம் பண்ண ஆசைப்படுறேன்னா லைவா போறோம்.
நைஸா நைஸா போகணுமோ? ஆ சரி சரி சரி.
சரி, அதனால புரியும் மாமா. சிரிச்சா
சிரிச்சா புள்ளி மலை குயிலு,
கொல்லி மலை முத்து மணி தந்த மோகத்திலே பத்து விரல் தொட்ட மேகத்திலே சிரிச்சா
கொல்லிமலை குயிலு
சிரிச்சா
கொல்லிமலை குயிலு
கொட்டையில பாலூர கையில் இறக்க சிரிச்சா கொல்லிமலை குயிலு சிரிச்சா கொல்லிமலை குயிலு. நல்லா கிடந்து பூவானா ரெண்டாத ஆளானா, நல்லா கிடந்து பூவானா ரெண்டாத ஆளானா, அது போல எப்போது இருந்தோம் சுகமா பதமாக ரோசா கனவு தானா தொடர்ந்து பார்க்க வந்தவனோ தடுமாறி சிரிக்குதமே சுகமே சுகமே.
கொல்லிமலை குயிலு சிரிச்சா
கொல்லிமலை குயிலே முயில் மலர்ந்தது தாமரப்பு முகில் கொய்யுது ஆமரப்பு, முயில் மலர்ந்தது தாமரப்பு முகில் கொய்யுது ஆமரப்பு, இளம்பூ கொடியா தொடுமோ சுகமே சுகமே.
கொல்லிமலை குயிலு.
சிரிச்சா கொல்லிமலை குயிலே.
எனக்கு வந்துச்சா காசு? ஏய், என்னடா வாயோட வாய் வச்சு முத்தம் கொடுக்குற?
ஏ எனக்குடா
நல்ல சரக்கு சித்தப்பா சாப்பிட்டுருக்கேன்.
ஐயோ கடவுளே, எவனையும் எதுவும் நினைக்க கூடாது போல இந்த காலத்துல. சரி சரி இருக்கட்டும்.
நம்ம பிள்ளை தானம்மா.
என்ன பண்ண சார்? நான் என்னது நம்ம பிள்ளை தானே? நீ எல்லாம் ஒரு அப்ப என்ன வாயில கிஸ் அடிக்க வரேன்ற? நம்ம பிள்ளை தானா?
நல்ல உன் பிள்ளை முத்தம் கொடுத்தோம் அந்த மாதிரி வச்சுக்க.
என் பிள்ளை.
அம்மா பால்
பால்டாயில் ஊத்தி கொள்றேன் கத்துக்கு. செடிக்கஞ்செடி இறங்கி பிடிச்ச மாமா
இருக்கும் செடியோ இறுக்கி பிடிக்கிறேன் மானே.
உருகினைய போல உருகி தவிச்சனே நானே. நான் என்ன பொழுது என்ன நான் பறத்தா, வேற என்ன விழுது என்ன நான் நடத்தா, ஏனோ என் மனம் தானா நினைஞ்சு வீணா துடிக்குது. இருக்க செடியோரம் இருக்க செடியோரம் இறுக்கி பிடிச்ச மாமா உருகினைய போல உருகி தவிச்சனே ஆமா. அத்தார வீடு கட்டி மேடையிட்டு பாட்டெடுத்து லல்லா லல்லா லலலா லல்லா லல்லா. செந்தார தாமரப்பூ சேர்த்தெடுத்து நான் கொடுத்து லலலா லலலா லலலா. அம்மா அடிச்சின்ன பொண்ணு யாரையடி பாடுதடி, அத்த மகன் இருக்க யாரையடி வாடுதடி. ஏ மாமா என்ன போறோம் சொல்லு என்ன பிடிக்கலையா,
இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிக்கிறேன் மானே.
ஒரு போல உருகி தவிச்சனே நானே. வரவிழி நூலெடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுப்பேன். லல்லா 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 லல்லா. வானவழி தேரிழுத்து வாசல் வழி நான் நடப்பேன். லல்லா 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 லல்லா. அக்கா கோயில் ஒண்ணு யாரை எண்ணி பாடுதடி, அத்த மகன் நான் இருக்க யாரை எண்ணி வாடு. என் மானே என்ன சோகம் சொல்லு, என்ன பிடிக்கலையோ?
இருக்கஞ்செடியோரம் இருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிக்கிறேன் மானே.
இருக்கஞ்செடி உருகனைய போல உருகி தவிச்சனே நானே. நான் என்ன பண்ணுவேன்? நான் படத்தா வேற என்ன பண்ணுவேன்? நான் நடத்தான் ஏனோ என் மனசானா நினைச்சு வீணா துடிக்குது. இருக்க செடியோர இறுக்கி பிடிச்ச மாமா, உருகி நெய்ய போல உருகி தவிச்சனே நாமா.
பாப்பா அடுத்து வாங்கப்பா.